உயிர்த் தந்தை. அருட்பெருஞ்ஜோதி அகவல். துன்பெலாம் தவிர்த்துளே அன்பெல்லாம் நிரம்ப இன்பெல்லாம் அளித்த என்தனித் தந்தையே. எல்லா நன்மையும் என்றனக்கு அளித்த எல்லாம் வல்ல சித்து என்தனித் தந்தையே. ஞாயிற் கடையேன் நலம்பெறக் காட்டிய தாயிற் பெரிதும் தயவுடைத் தந்தையே. அறிவிலாப் பருவத்து அறிவெனக்கு அளித்தே பிரிவிலாது அமர்ந்த பேரருள் தந்தையே. புன்னிகர் இல்லேன் பொருட்டு இவன் அடைந்த தன்னிகர் இல்லாத் தனிப்பெரும் தந்தையே. அகத்தினும் புறத்தினும் அமர்ந்து அருட்ஜோதி சுகத்தினில் எனக்கே தந்த மெய்த் தந்தையே. இணையிலாக் களிப்புற்று இருந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே. ஆதியீர் அறியா அருளரசு ஆட்சியில் ஜோதிமா மகுடம் சூட்டிய தந்தையே. எட்டிரண்டு அறிவித்து என்னைத் தனி ஏற்றிப் பட்டி மண்டபத்தில் பதித்த மெய்த் தந்தையே. தங்கோல் அளவது தந்து அருட்ஜோதி செங்கோல் செலுத்தெனச் செப்பிய தந்தையே. தன்பொருள் அனைத்தையும் தன் அரசாட்சியில் என் பொருள் ஆக்கிய என்தனித் தந்தையே. தன்வடிவு அனைத்தையும் தன் அரசாட்சியில் என் வடிவாக்கிய என்றனித் தந்தையே. தன் சித்தனைத்தும் தன் சமுகத்தினில் என் சித்தாக்கிய என்றனித் தந்தையே. தன் வசமாகிய தத்துவம் அனைத்தையும் என் வசமாக்கிய என்னுயிர்த் தந்தையே. தன் கையில் பிடித்த தனியருட் ஜோதியை என் கையில் கொடுத்த என்றனித் தந்தையே. தன்னையும் தன்னருள் சத்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே. தன்னியல் என்னியல் தன் செயல் என் செயல் என்னை இயற்றிய என்தனித் தந்தையே. தன் உரு என் உரு தன் உரை என் உரை என்னை இயற்றிய என்தனித் தந்தையே. சதுரப் பேரருள் தனிப்பெரும் தலைவனென்று எதிரற்று ஓங்கிய என்னுடைத் தந்தையே. மனவாக் கரியா வரைப்பினில் எனக்கே இனவாக் கருளிய என்னுயிர்த் தந்தையே. உணர்ந்து உணர்ந்து உணரினும் உணராப் பெருநிலை அணைந்திட எனக்கே அருளிய தந்தையே. துரிய வாழ்வுடனே சுக பூரணமெனும் பெரிய வாழ்வளித்த பெருந்தனித் தந்தையே. ஈரிலாப் பதங்கள் யாவையும் கடந்த பேறளித்து ஆண்ட பெருந்தகைத் தந்தையே. எவ்வகைத் திறத்தினும் எய்துதற்கு அரிதாம் அவ்வகை நிலையெனக்கு அளித்த நல் தந்தையே. இனி பிறவா நெறி எனக்களித்து அருளிய தனிப்பெரும் தலைமைத் தந்தையே தந்தையே.